எல்லோருக்கும் வணக்கம். இந்நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சாத சகோதரிகளே, எல்லோருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். இப்பொழுது நாம் தர்ம கர்மாதிபதி யோகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அடியேன் பல குருவா குருமார்களிடம் தீட்சை பெற்று பல குருமார்களுக்கு தொண்டு செய்து பக்கத்திலே இருந்து நிறைய யோகாபியாசங்கள், தியானங்கள், பயிற்சிகள் எல்லாம் எடுத்துக்கொண்ட எனக்கு எனக்கு தெரிந்தவற்றை மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு கொடுத்த இந்த யூடியூப் என்ற நிர்வாகத்தினத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது போன்ற ஒரு நம் வாழ்க்கையில் கிடைத்தமைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வசதியை ஏற்படுத்தி கொடுத்த அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனக்கு தெரிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக ஜோதிடத்தை கற்ற கற்றுக்கொள்ள ஆரம்பித்த இந்த முப்பது வருடத்துக்கு முன்பே இருந்தே நிறைய சந்தேகங்கள் மனதில் இருந்தன. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் ஆசையிலேயே ஜோதிடத்தை கற்றுக்கொண்டேன். அந்த சந்தேகங்கள் இப்போ தீர்ந்து விட்டது. உண்மை என்ன என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தர்ம கர்மாதிபதி யோகம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அவர் லக்னத்திற்கு பத்தாம் பாவம் என்பது அவர் செய்யக்கூடிய தொழில், செயல், அதை கர்மா கர்மம் என்று கூறுகின்றோம், கர்மஸ்தானம் என்று கூறுகின்றோம். அதே போன்று ஒரு லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம் எதுவோ அதுவே அவர் திசை நடக்கும்போது அவர் தர்மம் செய்வார் என்று கூறுகின்றோம். இந்த தர்மம் கர்மம் என்பது ஒருவருக்கு எந்த விதத்தில் அவர்களை ஆட்கொள்கிறது? அதாவது ஒன்பதாம் பாவம் என்பது ஒருவருக்கு ஆன்மீக நிலையை அடைய செய்யும், நீண்ட தூர பயணங்களை செய்யும், இறையருள் வேண்டி அலைய அலைய சொல்லும், கையில் உள்ள பணத்தை இழப்பதும் ஒன்பதாம் பாவம்.
இரண்டாவதாக திருமணம் செய்வதும் ஒன்பதாம் பாவம். ஒரு ஆராய்ச்சி செய்பவரும் ஒன்பதாம் பாவம். உயர்ந்த ஞானம் அடைதல் ஒன்பதாம் பாவம். தெய்வ வழிபாடு, தின வழிபாடு என்று கோயிலுக்கு சென்று கொண்டே இருப்பவரும் ஒன்பதாம் பாவம். கோவில் திருப்பணி செய்வோர், கணித மேதைகள், கண்டுபிடிப்பாளர், ஆராய்ச்சியாளர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஒன்பதாம் பாவம் திசை என்பது அவர்களுக்கு வயதான பிறகு வரும்போது அவர்களுக்கு இது போன்ற சிந்தனைகள் வரும். அவர்களுக்கு உழைக்கும் சக்தியை இழந்து ஓய்வெடுக்கும் நேரத்தில் இறைவனை வேண்டிக் கொள்ளும் சூழ்நிலையை அந்த ஒன்பதாம் பாவம் திசை அவர்களுக்கு வழிகாட்டும். மிகவும் நன்மையாக இருக்கும். ஏனென்றால் எட்டாம் பாவத்தை விருத்தி செய்வதால் ஆயுள் பலம் நன்றாக இருக்கும், நோயற்ற வாழ்வு வாழலாம். இதைத்தான் ஒன்பதாம் பாவம் நம்மளுக்கு சொல்லுகிறது. அதில் தர்மம் என்பது அடங்கும். இப்பொழுது இரண்டாம் பாவத்திற்கு, ஒரு லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டாம் பாவம் அமைவதால் அவர் பணத்தை தர்மம் செய்தால் அதை இழக்கின்றார். ஒரு கண்டுபிடிப்பாளர் ஆராய்ச்சி செய்தால் அவருக்கு பண வருமானம் ஈட்ட முடியாது. அவர் அவருடைய கவனம் அனைத்தையும் அந்த ஆராய்ச்சியில் தான் இருக்கும். நாம் வெளியூர் வெளியூர்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் சென்று கொண்டிருந்தால் பணம் செலவாகும். இப்படி இந்த ஒன்பதாம் பாவம் கோயில் திருப்பணி செய்வோர் எல்லோருமே அந்த ஒன்பதாம் பாவத்திற்கு ஆட்பட்டு அந்த செயலை செய்கின்றனர். அப்படி என்றால் இறைவன் அருள் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஒன்பதாம் பாவம் வலுவாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து கிடைக்க வேண்டும் என்றாலும் ஒன்பதாம் பாவம் வலுவாக இருக்க வேண்டும். இப்போது இந்த பத்தாம் பாவம் என்றால் என்ன? பத்தாம் பாவம் என்பது ஒருவருக்கு அந்தஸ்து, கௌரவம், அவர் செய்யக்கூடிய செயல், தொழில், சுய தொழில் அனைத்தையும் இந்த பத்தாம் பாவம் உலகத்தில் இருக்கிற அத்தனை தொழிலையும் குறிக்கும். இறைவன் என் பகவான் கிருஷ்ணர், நீ உன் கர்ம, நீ செய்யக்கூடிய செயல் நீ செய்து கொண்டே இரு, அதன் பலன் எதிர்பார்க்காதே என்று கூறுகின்றார். நாம் பலனை எதிர்பார்த்து எப்பொழுது ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கின்றோமோ, நாம் அந்த சிந்தனையில் இருந்தால் நாம் செய்யக்கூடிய செயலில் தோல்வியடைந்து விடுவோம். அதைத்தான் அவர் கூறுகின்றார். அதற்காக வருமானம் இல்லாமல் எந்த வேலையும் செய்வதற்கு பணம் வாங்காமல் நாம் வாழ வாழ முடியாது. அப்படி அர்த்தம் அல்ல. நீ வருமானம் ஈட்டக்கூடிய சிந்தனையை மட்டும் வைத்துக் கொண்டு செய்தால் நீ செய்யக்கூடிய செயலில் முழுமையை பெற்று நீ அதில் ஒரு போக்கஸ், ஒரு ஒரே கவனம் என்று சொல்வார்கள். அதை செய்ய முடியாது என்பதுதான் கண்ணபிரான் கூறினார். ஆதலால் பத்தாம் பாவம் என்பது ஒரே சிந்தனையோடு வருமானம் ஈட்டக்கூடிய தன்மையை கொடுக்கும் இந்த பத்தாம் பாவம். அது அவருடைய வாழ்க்கையில் மென்மேலும் உயரக்கூடிய தன்மையும் கௌரவத்தையும் கொடுக்கும். இந்த பத்தாம் பாவம் ஒருவர் செய்யக்கூடிய செயலில், அவர் செய்யக்கூடிய வேலையில், அந்த செயலைத்தான் கர்மா என்று கூறுகின்றோம். அந்த வேலையில் அவரை அறியாமல், அவருக்கும் தெரிந்தும் தெரியாமல் சில பிழைகள் நடக்கும். அந்த பிழைகள் பிறர் மனதை பாதிக்கும், மனவேதனைக்குள்ளாக்கும். எப்படி இருந்தாலும் ஒருவருக்கு நன்மையாகவும் ஒருவருக்கு தீமையாகவும் அமையும். இது ஒரு இயற்கை. அப்படி இருக்கும்போது அவர் உண்மையாக நேர்மையாக ஹரிச்சந்திரனை போல் இருந்தால் பணம் தேட முடியாது. ஆதலால் அவர் அவரை அறியாமல் சில விஷயங்களில் தவறு நடக்கத்தான் செய்யும். அப்படி அவர் இறைவன் அவருக்கு கொடுத்த பொருளை, பொன் பொருள்கள் அனைத்தையும் அவருக்கு இந்த ஒன்பதாம் பாவம் திசை நடக்கும்போது அவர் அறியாமலேயே, ஆஹா, நாம் அறிந்தும் அறியாமல் சில தவறு செய்து விட்டோம் என்று புரிந்து நாம் தர்மம் செய்வோம், நாம் செய்த தவறுக்கு பரிகாரம், இதை இதைத்தான் உண்மையான பரிகாரம் என்று கூறுகின்றார்கள் நண்பர்களே. பரிகாரம் என்பதுதான். ஆதலால் அவர் இறைவன் கொடுத்த பொருளை அந்த இறைவன் படைத்த மக்களுக்கு, ஏழை எளியோருக்கு எல்லோருக்கும் தானம் செய்வது, தர்மம் செய்வது என்பது அவர் செய்தால் அவருடைய கர்ம பலனை இந்த பிறவியிலே குறைத்து மறுபிறவியில் கொண்டு செல்லாமல் இந்த பிறவியிலே அதை குறைத்து விடுவார். ஆதலால் தர்மம் செய்தால் கர்மம் குறையும் என்பது நியதி. இது எல்லோரும் கடைபிடித்தால் நல்லவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். மாதமும் மாறி மழை பெய்யும். ஆதலால் தர்மம் எல்லோரும் செய்யுங்கள். இதைத்தான் தர்மம் என்று ஒன்பதாம் பாவத்தையும் கர்மம் என்று பத்தாம் பாவத்தையும் கூறுகின்றனர். இந்த ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவம் சேர்ந்து ஒரே திசை நடக்கும் ஆயின் அவர்களுக்கு ஒன்பதாம் பாவ ரீதியான செயலை செய்யும் போது பத்தாம் பாவம் விருத்தியாக செயல்படும். பத்தாம் பாவ ரீதியான செயல்களை அவர் தொழிலில் ஈடுபடும் போது ஒன்பதாம் பாவம் அவரை அந்த தொழிலை செய்ய விடாமல் இடையூறு ஏற்படுத்தும். ஏனென்றால் பத்தாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம். ஆதலால் எல்லோரும் தர்மம் செய்யுங்கள். இதையே தர்ம கர்மாதிபதி யோகம் என்று கூறுகின்றார்கள். நம் கர்ம வினையை இந்த பிரிவில் தீர்த்து விடுவோம் என்பதே உண்மை. நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.